என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
பிரியமானவனே.
என்னடா நடந்துட்டு இருக்கீங்க? அவ எதுக்கு முதல்ல இங்க வந்திருக்கா? அது எப்படி நீ வந்து அவ பின்னாடியே வருது? மரியாதையா இந்த இடத்தை விட்டு போ சொல்லு. நான் ஏன் போகணும்? நான் போக மாட்டேன். ஆபீஸ்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, நான் போக மாட்டேன். நீ போய் தான் ஆகுற. என்னால போக முடியாதுடி. நம்மளோட வைஃப் இங்க நான் தங்குறதுல ஏதாவது குறை சொன்னாங்கன்னா நான் ஒத்துக்கிறேன்.
ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துக்கு வாயை மூடுறீங்களா?
இல்ல சார், என்னால போக முடியாது. சொல்லுங்க அவங்க கிட்ட.
உனக்கு என்னம்மா பிரச்சனை?
ஆமாமா, எனக்கு பிரச்சனை மாதிரி தானே உனக்கு தெரியும். அவ இங்க தங்க கூடாதுடா. அவ இங்க தங்குனானா அவ்வளவுதான் உனக்கு.
உனக்கு தான் ஆபீஸ்லயே ஒரு வீடு கொடுத்துருப்பாங்கல்லம்மா, அங்க போய் தங்க வேண்டியதானே, ஏம்மா இப்படி பண்ற?
என்னால முடியாது சார். நீங்க இருக்கிற இடத்துல தான் சார் நான் இருப்பேன். ஆமா, சீதை இருக்க இடத்துல தானே ராமன் இருப்பாங்க. அந்த மாதிரி பேசிட்டு இருக்காத, பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருந்தா கடுப்பாயிருவேண்டி. அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தெரியும்ல உனக்கு? அதுக்கு சாமோட வைஃப் கோவப்பட்டுட்டோம், நீ ஏன் கோவப்படுற? உன்னால உனக்கு கொடுத்த வீட்டுக்கு போக முடியாதா? என்னால போக முடியாது. வேணா சாம் வரட்டும், நானும் போறேன். என்ன? சாம் வரட்டும், நானும் போறேன். சாம் வரீங்களா சார்? உங்களுக்கும் அங்க தானே வீடு அலாட் பண்ணிருக்காங்க. வாங்க சார், நம்ம ரெண்டு பேரும் போலாம். என்னால அனுப்பிச்சு விட முடியாது அவனை. அவன் இங்க தான் இருப்பான். அது எப்படி அவங்க வைஃப் சொன்னா ஒரு நியாயம் இருக்கு, நீங்க ஏன் பேசுறீங்க இதுல? அவன் வைஃப் கூட தான் அவன் இருப்பான். டேய் சாம், நீ யார் கூட இருக்க?
ஏன் தலையே உருட்டிட்டு இருக்கீங்களே? ஒண்ணு நீ போமா, இல்லாட்டினா இவ ஒத்துக்கணும். இவ ஒத்துக்கிற மாதிரி தெரியல, நீ அந்த வீட்லயே இருந்துக்கோவே.
பாத்தீங்களா சார், நீங்களா சார் இப்படி பேசுனது? என்னால ஒரு பொண்ணுனால எப்படி சார் அங்க தனியா வாழ முடியும்? உன்னால நான் பொண்ணுன்ற லிஸ்ட்லயே வைக்கலமா. நீ பண்ற வேலைக்கு துணைக்கு யாராவது அனுப்பிச்சுடுவாங்க உனக்கு. வேற என்னமோ அதை பாத்துக்கோ. பக்கத்துல ஒரு கொரில்லா இருக்கும், அதை வேணா கூட்டிட்டு போய்க்கோ. நாங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டோம், போ. என்ன பார்த்தா என்ன கொரில்லா கூட வாழ்ற மாதிரி தெரியுதா? எனக்கு சாம் வருவாங்க. சாம் வாங்க சாம். இல்லனா நான் இங்க சாம் கூட தான் தங்க போறேன். ஏ முட்டாள், அவனுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. நான் மட்டும் இல்லன்னு சொல்லலையே, கல்யாணம் ஆயிருச்சு. அவங்க திவ்யா கூட வரட்டும், யார் வேணாம்னா. சார் நீங்க திவ்யாவே கூட்டிட்டு வாங்க சார். அவன் இங்க தான் இருப்பான். அவனெல்லாம் அனுப்பிச்சு வைக்க முடியாது. அதுவும் உன் கூட எல்லாம் அனுப்பிச்சு வைக்க முடியாது. திவ்யா பேசலனாலும் நான் பேசுவேன். என்ன சார் அவளை பேச விட்டு நீங்க பாத்துட்டு நின்னுட்டு இருக்கீங்க?
உனக்கு என்னம்மா, நீ பேசுவ, அவளும் பேசுவா, எனக்கு வாய் வரணும்ல. இங்க ரெண்டு பேரும் உருட்டுறது ஏன் தலையாச்சே? எப்படி எனக்கு வாயை திறக்கணும்னு தோணும் சொல்லு பாப்போம்.
என்ன சார், அப்ப நான் இங்க தங்கிக்கிறேன் சார். உங்க வயசுக்கே பிரச்சனை இல்ல, இவளுக்கு என்ன பிரச்சனையா சார்? ஆமாண்டி, எனக்கு தான் பிரச்சனை. நீ இங்க தங்குறதுல எனக்கு தான் பிரச்சனை.
நீயாவது கொஞ்சம் விட்டு கூட, அவதான் இங்க தங்குறங்கிறாள், தனியா எப்படி போய் தங்குவா?
முடியாதுடா. என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா நீ?
ஏ என்னடி, யாராவது ஒருத்தர் விட்டு கொடுங்களேன். இப்படி ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருந்தா.
என்னால அவளை இந்த வீட்ல இருக்க வைக்க முடியாது சாம். வேற எங்க வேணாலும் போய் தங்கட்டும் சாம். சரி, சாமுக்கு நல்லா சமைக்க தெரியும், சாம கூட்டிட்டு போறேன். அவன் என்ன உனக்கு வேலைக்காரன் நினைச்சிட்டு இருக்கியா? சாம் எனக்காக சமைச்சு தர மாட்டீங்களா சாம்? அவனுக்கு சுட தண்ணி வைக்கிறது எப்படின்னு தெரியாதுமா.
அவனுக்கே நானும் திவ்யாவும் தான் சமைச்சு கொடுக்கணும். வேற என்னமோ அதை பார்த்துட்டு அமைதியா இரு. சரி, நாங்க திவ்யாக்காவையும் கூட்டிட்டு போயிடுவோம். எக்ஸ் உங்களுக்கு எதுக்கு இவ்ளோ கோவம் வருது? டேய் வாய் மூடிட்டு சொல்லிடு, எக்ஸ் எக்ஸ்னு சொல்லிட்டு இருக்காடா. அப்புறம் என்கிட்ட வாங்காம போக மாட்டான். இவ்வளவு யாரு இந்த ஆபீஸ்ல இருந்து இங்க அனுப்பிச்சுட்டு சொன்னது? அதுவும் உனக்கு துணையா யாராவது கேட்டியா நீ?
இங்க ஆபீஸ் இருக்கு, நான் டிரான்ஸ்பர் வாங்கினேன். இவ எதுக்கு வாங்கினான்னு எனக்கு தெரியவே தெரியாதுடி.
ஏய், இப்ப நீ பொய்யா சொன்ன சாம்காக வந்திருக்கேன்னு? அதுவும் ஆபீஸ்ல இருந்து அனுப்பிச்சுட்டாங்கன்னு சொன்னா சாமுக்கு தெரியவே தெரியாதுங்கறா. ஆமா, சாமுக்கு தெரியாம நான் கேட்டுட்டு இங்க வந்தேன். அப்படின்னா சாமுக்கு உதவியா இருக்க வந்தேன். உனக்கு என்ன பிரச்சனை? வைஃபுக்கே பிரச்சனை இல்ல, எக்ஸ் உனக்கு எதுக்கு பிரச்சனை? அடிச்சாலும் அடிச்சிரு வேண்டிய, உனக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது. கிளம்பு, மரியாதை கிளம்பிரு. நீ யார் சாம பத்தி பேசுறதுக்கு? வேற என்னமோ அதை பார்த்துட்டு அமைதியா. ஏய் சாம், இருக்க கோவத்துல உன்னை கொன்னாலும் கொன்று விட மரியாதையா போக சொல்லிடுறவள.
எதுக்கு கோபத்துக்கு அவளை கொன்னா சரி, என்னையும் கொல்லணும்னு நினைக்கிறா.
ஏன்னா இதெல்லாம் உன்னாலதான். நீ என்ன இவ்ளோ அழகா இருக்க? இவ்ளோ அழகா இருக்கறனால தான் அவன் பின்னாடி வரா.
அம்மா அவ என் பின்னாடி வரல, அவ எதுக்கோ வந்திருக்கா.
பேசாதடா, நீ பதில் மட்டும் சொல்லிடவே சொல்லிடாத. ஏதாவது ஒரு காரணத்தை தூக்கி வச்சிட வேண்டியது அப்படியே.
என்னம்மா உன் பிரச்சனை? உன்னை யாருமா இங்க வர சொன்னது? எனக்கு ஆள் ஏதாவது வேணும்னு சொன்னா நானே இங்க தனியா மேனேஜ் பண்ணிக்குவேன், நீ கிளம்பு. இங்க ஏற்கனவே ஆபீஸ்ல நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு சொல்லி தந்துருவாங்க, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
சாம் சார், என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க? போ சொல்லிட்டு. உங்க முன்னாள் காதலிக்காக என்ன விட்டு கொடுத்துட்டீங்களா சாம் சார்? உங்க வைஃபுக்கு பிரச்சனைனா கூட விட்டு கொடுக்கறதுல நியாயம் இருக்கு. இவளுக்காக நீங்க ஏன் சார் விடுறீங்க? என்ன போய் போ சொல்லிட்டீங்களே சார். அதுவும் யாருக்காக? இவளுக்காக. என் மனசையே உடைச்சிட்டீங்க சாம், உடைச்சிட்டீங்க. ஆஸ்கர் அவார்டே கொடுத்துடலாம். கிளம்புமா கிளம்பு. சாம் சார், நைட் ஆயிடுச்சு சாம் சார். நான் எங்க சாம் சார் போவேன்? வீட்டுக்கு தாமா. சாம் சார், இங்க இருந்து போறதுனால ஒரு மணி நேரம் ஆகும் சாம் சார். 10 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, சஞ்சு அனுப்பிச்சுடுறேன். சஞ்சு வந்து விட்டுட்டு வருவான். அப்ப கூட சாம் சார் நீங்க வர மாட்டீங்களா சாம் சார்?
சரிம்மா நான் வரேன், நான் இருக்கேன்ல, நான் வந்து உன்னை விட்டுட்டு வரேன்.
என்னன்னா என்ன சொன்ன?
ஐயோ இவ இருக்கிறத பாக்கலையே.
ஓஹோ, நீங்க போய் வழி அனுப்பிச்சுட்டு வரீங்க. சரி ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்ல, நீங்க போங்க. கிளம்பிருங்க, கிளம்புங்க. ஷாலுவே சொல்லிட்டாங்க, வாங்க சாம் போலாம்.
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு இல்லையே, எனக்கு தானே.
கிளம்புங்க சார். பாவம் கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொல்றீங்க, எதுக்கு விட்டுட்டு வரீங்க? அங்கேயே இருந்துக்கோங்களே. அப்பா ஷாலு வாயில இருந்து இந்த வார்த்தையா? சாம் சார் வாங்க சாம் சார். அப்புறம் மாறினாலும் மாறிடுவாங்க சாம் சார். ஆமாமா, ஒரு செகண்ட்ல மாறினாலும் மாறிடுவேன். கிளம்புங்க. என் மூஞ்சிலேயே தயவு செஞ்சு முழிச்சிடாதீங்க. கொண்டு போய் விட்டுட்டு வாங்க. விட்டுட்டு வந்துடாதீங்க, அங்கேயே தங்கிக்கோங்க. பாவம் அவங்க பாவம் தனியா தங்குவாங்களா, நீங்க துணைக்கு போய் அங்கேயே தங்கிக்கோங்க. கிளம்புங்க, கிளம்புங்க சாம் சார், கிளம்புங்கன்னு சொன்னேன். வாங்க சாம் சார், அவ கிடக்குறா, நம்ம போலாம் சாம் சார், வாங்க. கூடவே உங்க வைஃபையும் கூட்டிட்டு வாங்க.
இதோ கோபத்துல இருக்காளே, எங்க இருந்து கூட்டிட்டு வருது? பண்ற வேலையில பண்ணியாச்சு, என்ன பண்றது?
போகலையா சாம் சார்? கிளம்புங்க சாம் சார். பாவம் அவங்க காத்துட்டு இருக்காங்க, கிளம்புங்க. நீ பேசாத சாலு, நீ சொன்ன வார்த்தைக்காக இப்ப கிளம்பிடுவார் சாம் சார். வாங்க சாம் சார், போங்க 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 சார்.
சாரிம்மா, தெரியாம இந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டேன். நம்ம சஞ்சுவே போய் விட்டுட்டு வரட்டுமே.
சாம் சார், அவ்வளவுதான் நீங்க பயப்படுறீங்க. வாங்க சாம் சார். ஆஹா, சொல்லிட்டாங்கல்ல மேடம், கிளம்புங்க. இனிமே இந்த பக்கம் தலை வச்சிடாதீங்க, கிளம்புங்கன்னு சொன்னேன்.
சாரிடி, ரொம்ப பண்ணாத.
அவகிட்ட போய் நீங்க சாரி கேட்கலாமா? வாங்க சாம் சார்.
வாய மூடிட்டு நின்னுமா, இப்படி கூப்பிடுறனால தான் அவளுக்கு கோபம் ஏறிட்டே போகுது.
அவளுக்கு கோபம் ஏறினா என்ன, ஏறலனா என்ன சாம் சார்? வாங்க சாம் சார். உங்க வைஃபை கூப்பிட்டுட்டு வாங்க சாம் சார். போங்க சாம் சார், போயிட்டு இந்த பக்கம் வந்துடாதீங்க சாம் சார். முக்கியமா போகும்போது உங்க வைஃபையும் கூட்டிட்டு போங்க, கிளம்புங்க.
யாருமா? எனக்கு வைஃபை நீ தானே, உன்னை தானே கூட்டிட்டு போகணும்.
உங்க வைஃப் யாரும் சமாதானப்படுத்திட்டு கூட்டிட்டு போங்க, கிளம்புங்க. இந்த பக்கம் தயவு செஞ்சு வந்துடாதீங்க சாம் சார், கிளம்புங்க. என்னடா நடக்குது இங்க? என்னடா பண்ணிட்டு இருக்க?
சாரிடி, ரொம்ப பண்ணாத. அவ எப்படி இங்க வந்தான்னு எனக்கே தெரியாது. அவ வரான்னு எனக்கு முன்னாடியே தெரியும். நான் என்ன நினைச்சா ஆபீஸ்ல இருந்து தான் அனுப்பிச்சுட்டாங்கன்னு நினைச்சேன். இவளா வரான்னு எனக்கு தெரியாதுடி.
அப்ப அவ கால் பண்ணி சொல்லும் போதே என்கிட்ட நீ சொல்லி இருக்கணும். என்கிட்ட சொன்னியா? இல்லல்ல.
5 நிமிஷத்துக்கு முன்னாடி தாண்டி எனக்கே கால் பண்ணி நான் வரேன்னு சொன்னான். சரி அப்புறமா சொல்லிக்கலாம்னு நினைச்சேன்.
அது எப்படா அவ வரான்னு சொல்லாம இருப்பா? 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கால் பண்ணனும் என்கிட்ட சொல்லி இருக்கணும் முதல்ல. அந்த செகண்ட் நீ என்கிட்ட சொல்லி இருக்கணும், சொல்லலல. உன் மேல ரொம்ப நான் கோவமா இருக்கேன்டா.
இது ஒரு சின்ன விஷயம் தாண்டி. சாரி சாரி, ரொம்ப ரொம்ப சாரி.
எனக்கு அவளை பார்த்தாலே பிடிக்காதுன்னு தெரிஞ்சே நீ அவளை இங்க வர வச்சிருக்க. ஹலோ சாம் சார், என்ன நடக்குது சாம் சார்? இருங்க, முதல்ல உங்க வைஃப் கிட்ட சொல்றேன்.
உன் வேற என்னமோ அதை மட்டும் பாருமா. நீ இருக்க பிரச்சனை இல்லை, நீ வேற. சாரி டி, ரொம்ப ரொம்ப சாரி.
நான் ரொம்ப கோவமா இருக்கேன், மரியாதையை விட்டுரு.
சாரி சாரி, ரொம்ப சாரி கேக்குறல. இந்த புருஷன் கேட்டா நீ ஒத்துக்க மாட்டியா?
புருஷன் கேட்டாவா? என்னடா நடக்குது? மண்டையே வெடிக்குதுடா. ஹலோ சார், என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா சார்? உங்க வைஃப்க்கு நீங்க துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க. திவ்யா, என்ன கத்திட்டு இருக்கோ? ஆளே காணோம். உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு இருந்துடுறி. ஏற்கனவே செம்ம டென்ஷன்ல இருக்கேன், உன்னால அமைதியா இருந்துரு. உன்னாலதான் எனக்கு இவனுக்கு பிரச்சனையே வருது. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு அமைதியா இரு. உன் மேல ரொம்ப கோவமா இருக்கேன் சாம், விட்டுரு. நீ எவ்வளவுதான் பேசினாலும் நான் இறங்கவே மாட்டேன்டா, விடுறா.
சாரிடி, உன் புருஷன் ரொம்ப ஆசைப்பட்டு கேக்குறல, சாரிடி.
என்ன சாரி கேக்குறதுல ஆசைப்பட்டு கேக்குறதா?
என் வைஃப்காக இந்த உலகத்தை கொடுப்பேன், சாரி கேட்க மாட்டேனா?
நீ ஐஸ் வைக்கிறதுல போதும்டா, என்ன விடுறியா? இது ரோடு, உன் வீடு கிடையாது, சரியா? சோ கைய விடுறியா?
சாரி சாரி, ரொம்ப ரொம்ப சாரி.
அந்த கொரில்லா பார்த்தா ஏதாவது நினைச்சுக்குவான்டா, விடுறா. இந்த பக்கி என்ன நடக்குதுன்னு தெரியல.
இப்ப நான் சொல்ற சாரியை ஏத்துக்கோ, நான் உன்னை நான் விடுறேன்.
சரி, நீ சொல்ற சாரி நான் ஏத்துக்கிட்ட, விடு.
அத மேடம் சிரிச்சுட்டே சொல்லலாமே.
இவ்வளவு பெரிய சண்டையிலயும் சிரிக்கிறதா முக்கியம். என்னடா நடக்குதுங்க? அப்பப்ப குசு குசுன்னு பேசிக்கிறாங்க, அப்பப்ப சத்தமா பேசுறாங்க. இந்த திவ்யா கூப்பிட்டா வரல, அவ வாழ்க்கைக்கே இங்க ஆப்பு வச்சிட்டு இருக்கா ஷாலு. எங்கதான் போனாலும் தெரியல. உன்னோட சாரியை சிரிச்சுட்டே இந்த ஷாலு ஏத்துக்கிட்ட, போதுமா? விடுறியா? ஆனா சண்டை போடும்போது அந்த சாரியை வச்சு என்ன சமாதானப்படுத்திடுறடா.
ஏன்னா எனக்கு ஏஷாலுவை எப்படி சமாதானப்படுத்தணும்னு தெரியும். அவ இங்கே இருக்கட்டுமா?
Okay okay.
பிரச்சனை எதுவும் இல்ல உனக்கு. உனக்கு வேண்டாம்னா வேணாம்.
இல்ல அவளும் இங்கே இருக்கட்டும்னு பிரச்சனை இல்ல.
உண்மையாலுமே வாடி.
இருக்கட்டும்னு சொல்லிட்டல, விடு. என் சாம் கேட்டா முடியாதுன்னு சொல்ல முடியுமா?
I love you so much Shalu.
I love you too Sam.
அடி யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா? பனி ரோஜா தோட்டந்தான் ஒரு சேலை கட்டியதா?
அட உங்கள் கண்ணின்று என் மேலே ஒட்டியதா?
நீ கனவா கற்பனையா?
அட இன்னும் தெரியலையா?
முதல் பார்வையிலே என்னை நீ கொள்ளையடித்த.
ஏய் சாம், விட்றா, அவன் வந்துட்டான்டா.
அவன் கிடக்குறான் பைத்தியக்காரன்.
போதும்டா, விட்றா. ஹாய்டா.
ஹாய், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இங்க என்ன நடக்குது? ஃபேஷன் ஷோவாடா நடக்கும். ஆமா, நீங்க என்ன இங்க? நீங்களே இங்க இருக்கும் போது முக்கியமான வேலைக்கு நானும் இங்க வந்திருக்கலாம். உங்களை விட ஒருத்திக்கு நான் ரொம்ப ஸ்பெஷலா இருந்திருக்கலாம், வந்திருக்கலாம்.
ஓஹோ, ஓகே ஓகே. நீங்க எங்க தங்க போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இது என்ன கேள்வி? இந்த வீட்டுல தான் தங்க போறோம். ஷாலு வந்துட்டா, நீயும் இந்த வீட்லயே இருக்கலாம்.
ஓகே ஓகே சாம் சார். என்ன நடந்துச்சு? திவ்யா எங்க?
அவங்க உள்ளாரதான் இருக்காங்க.
என்ன சாம் சார், உங்க வைஃபுக்கு துரோகம் பண்றீங்களே தெரியலையா?
இல்லையே, என் ஒய்ஃபுக்கு துரோகம்லாம் எதுவும் பண்ணலையே. அப்படியே ஷாலு?
இல்ல இல்ல, அப்புறம் நீ நினைக்கிற மாதிரி இங்க தப்பாலாம் எதுவும் இல்ல. நீ கற்பனை கட்டிக்காத சரியா? இருக்கிற கோட்டையை கட்டிட்டே போகாத.
சரி, நான் வரேன்.
நீங்க போயிட்டு வாங்க. எப்போதும் இங்க வந்தா பேசாம கிளம்ப மாட்டீங்களே, இன்னைக்கு பேசாம போறீங்க.
இல்ல இல்ல, எனக்கு கொஞ்சம் மூட் ஆஃப்ல இருக்கேன், அதனாலதான்.
மூட் ஆஃப்ல இருக்கிற அளவுக்கு என்ன நடந்துச்சு?
ஒன்னும் இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்ல. என்னோட ஃபீலிங்ஸ் அவ்வளவுதான், விடுங்க.
ஓ அப்படியா, அப்போ ஓகே விடுங்க. நீங்க போங்க, உங்க வேலையை பாருங்க போங்க.
ஆ ஓகே.
அப்படியே நீங்க நினைக்கிற மாதிரி இங்க எதுவும் நடக்கல, ஓகேவா? ஒரு ஃப்ரெண்டா இருந்தா கூட ஹக் பண்ணலாம், தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ஆ ஓகே, ஒரு ஃப்ரெண்டுக்கும் இதுக்கும் வேற மாதிரி தெரிஞ்சுச்சு.
உங்க பார்வைக்கு தப்பா இருந்தா நான் ஒண்ணும் பண்ண முடியாது, கிளம்புங்க. அப்புறம் உண்மை தெரியும் போது நான் எதுக்கும் பொறுப்பாக முடியாது, கிளம்புங்க. அப்புறமா இந்த வீட்ல தங்க சொல்லியிருக்கேன், ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்காத. முக்கியமா சாம் பின்னாடி மட்டும் சுத்திக்கிட்டே இருக்காத. சாமுக்கு என்ன வேலையை அவன் தனியா பாத்துக்குவான். நான் சாமுக்கு ஹெல்ப் பண்ண தானே இங்க வந்திருக்கேன், அப்ப சாம் பின்னாடி தானே நான் போகணும். இல்ல இல்ல, நீ யாரு பின்னாடி போக தேவையில்ல. அப்படி சாம் ஏதாவது வேணும்னா கூப்பிடுவா, அப்ப மட்டும் போனா போதும். சரி ஓகேங்க, ரொம்பலாம் கட்டளையிட வேணாம். இருங்க, முதல்ல உங்களை மாட்டி விடுறேன். யாருக்கிட்ட மாட்டி விட போறீங்க? சாமோட வைஃப் கிட்ட மாட்டி விடுறதா பாரு. தாராளமா மாட்டி விடுங்க. அப்புறம் இதுவும் உங்க வீடு மாதிரியே பாத்துக்கோ. அதை பண்றதுக்கு இதை பண்றதுக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். ஸ்டார்டிங் நான் சும்மா விளையாட தான் செஞ்சு ரொம்ப சீரியஸ் எல்லாம் எடுத்துக்க வேணாம். ஏதாவது உங்க மனசு காயப்படுற மாதிரி பேசியிருந்தேன்னா சாரி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி ஓகே சாம், வா சாம்.
ஆ ஓகே, வரேன்.
சாமுக்கு வரக்கூடியமா தெரியாது, அவர் வருவாருங்க. நல்லா வர தெரியும், நீங்களும் வாங்க, உங்களையும் சேர்த்து தான் கூப்பிட்டுட்டு போறேன். வரோங்க வரோம்.
எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், எங்க தாண்டி போன? நீ இல்லாம நான் எப்படி கேக் வெட்டுவேன்? இல்லாத வாழ்க்கைய நான் எப்படி வாழுவேன்னு நினைச்சேன். இது வரைக்கும் எவ்வளவு இடத்துல தேடிட்டேன் தெரியுமா? எங்க தாண்டி போய் தொலைஞ்ச? உன் மேல அவ்வளவு கோவம் வருது தெரியுமா? என்னை விட்டுட்டு போகணும்னா நீ நினைச்சிட்டு இருக்க. ஆனா நான் உன்னை எப்போதும் விட்டுட்டு போக மாட்டேன் அஞ்சலி. யாரு வந்து தடுத்தாலும், அந்த வருணே வந்து தடுத்தாலும் உன்னை விட்டுட்டு நான் எப்போதும் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு நீ ரொம்ப முக்கியம் அஞ்சலி. நீ இல்லாம என்னால இருக்க முடியாது அஞ்சலி. அதை நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அஞ்சலி. எவ்வளவு இடத்துல தேடிட்டேன், எங்க தாண்டி போன? நானே உன்னை தொலைச்சிட்டல, உன்னை பார்த்திருக்கணும்ல. நீ தனிமையை தான் தேடுறன்னு உன்னை விட்டுருக்க கூடாது அஞ்சலி. இப்போ உன்னை தேடி நான் அலைய வேண்டியதா இருக்கு அஞ்சலி. தப்பு பண்ணிட்டேன் அஞ்சலி. உன்கிட்ட பேசி இருக்கணும். என்ன திட்டுனாலும் பரவாயில்லன்னு பேசி இருக்கணும். நான் பேசாம விட்டு ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அஞ்சலி. ரொம்ப வலிக்குது அஞ்சலி. எங்க தாண்டி போன? எவ்வளவு இடத்துல தேடிட்டேன், எந்த இடத்துலயுமே நீ இல்லையே. போனை ஏன் ஆஃப் பண்ணி வச்சிருக்க அஞ்சலி? நீ இல்லாமல என்னால கேக் வெட்ட முடியாது அஞ்சலி. அதே மாதிரி நீ இல்லாத வாழ்க்கையில என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது அஞ்சலி. எங்க தாண்டி போன? தேடாத இடம் இல்ல, எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், எங்கதான் போன? டேய் சூர்யா தம்பி, என்ன இந்த பக்கம்?
அது ஒன்றும் இல்லைண்ணா, அஞ்சலி இந்த பக்கம் வந்தாளா?
அஞ்சலி இந்த பக்கம் வரல. காலையில சூப்பர் மார்க்கெட்ல பார்த்தனே அவள.
இல்லைன்னா வீட்டுக்கு வந்தா, ரிட்டர்ன் எங்கேயோ போனா. அது ஏதோ அட்ரஸ் சொன்னா, ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு, அதனால தான் நான் கேட்குறேன். இங்க எங்கேயாவது நீங்க பாத்தீங்களா?
இல்லையேப்பா, அவளை இங்க எங்கேயும் நான் பார்க்கலையே.
சரி ஓகேண்ணா, ரொம்ப thanks. நல்லா யோசிச்சு பாருங்கண்ணா, இங்க எங்கேயாவது பாத்தீங்களா?
இல்லப்பா, யோசிச்சு சொல்றேன். இங்கிட்ட அவ வந்த மாதிரி எனக்கு தெரியலையே. காலையில அவளை சூப்பர் மார்க்கெட்ல பார்த்தேன். அப்ப பார்க்கும் போது உனக்கு ஏதோ பிறந்த நாள்னு சொன்னா. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ப்பா.
தேங்க்ஸ்ண்ணா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கண்ணா.
யாரோ என்கிட்ட அஞ்சலி அந்த பக்கம் பார்த்தேன்னு சொன்னாங்க, எங்கன்னு தெரியலையே. ஆமாப்பா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு அஞ்சலி நல்லாவே தெரியும். இந்த சைடு தான் போனேன்னு அவன் சொன்னான். இங்க பக்கத்துல டீ கடை இருக்கும்ல, அங்கதான் இருப்பான் பாரு, அங்க கேட்டுக்கோப்பா.
ரொம்ப thanks, நான் பாத்துக்கிறேன்.
பார்த்து பொறுமையா போப்பா, ஸ்பீடா போகாத.
ஆ சரி, நான் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு, ஏதோ லொக்கேஷன் சொன்னா நான் மறந்துட்டேன், அவ்வளோதான்.
அதுக்கே இவ்ளோ ஃபாஸ்டா போற, பொறுமையாவே போப்பா.
ஆ சரிண்ணா. எங்கதான் அஞ்சலி போன? இவ்வளோ தூரம் எதுக்கு நீ வந்த? அதோ அங்க டீ கடை இருக்கு, அங்க போய் கேட்போம். அண்ணா அண்ணா. ஆ சொல்லுப்பா. அண்ணா, அஞ்சலி இந்த பக்கம் போறத பாத்தீங்களா? இல்லையேப்பா, அவள 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த சைடு போறத பார்த்தேன். இப்ப அவ போனாலா என்னன்னு தெரியலையே. இந்த சைடு தான் போனாலா? சரிண்ணா ஓகேண்ணா. இந்த சைடு பார்க் ஏதாவது இருக்கா? இல்லப்பா, இந்த சைடு ஃபுல்லா காடு தான், இந்த சைடு பார்க் எதுவும் இல்ல. பார்க் எல்லாம் போனோடனே இன்னும் 1 மணி நேரம் இருக்கேப்பா. ஓ அப்படியாண்ணா, ஓகேண்ணா. ஏப்பா என்னாச்சு? ஒன்னும் இல்ல, நான் அஞ்சலி ஏதோ லொகேஷன் சொன்னா நான் மறந்துட்டேன். ஃபோன் வேற அவளோட சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு, அதனால தானா.
எனக்கு தெரிஞ்சு எங்கிட்டலாம் போறதுக்கு வாய்ப்பு இல்லப்பா. இங்கிட்டலாம் போனா இந்த காட்டை தாண்டி தான் போகணும், ஒரு மணி நேரம் ஆகும். அதுவும் அதுக்கப்புறம் எங்க பார்க் இருக்குன்னு தெரியலப்பா.
ஓ அப்படியாண்ணா, ஓகேண்ணா, நான் பாத்துக்கிறேண்ணா.
ஆ சரிப்பா. சரி, இருட்டா இருக்குப்பா, பார்த்து பத்திரமா போ.
ஆமாப்பா, நீ ஏன் பார்க் தேடி போற? பார்க் பக்கத்துல தானே ஏதோ ஒரு பிளேஸ் சொன்னா. இங்க பார்க் இல்லப்பா, அவ வேற ஏதோ இடம் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். நீ எதுக்கும் கேளு. இல்லன்னா அவ போன் கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. சரிப்பா, இருட்டா இருக்கு, பத்து பத்திரமா போயிட்டு வா. ஏதோ ஒரு நாள் கூப்பிடு, இந்த டீ கடையில தான் உட்காந்துட்டு இருப்போம். ஆ சரிண்ணா. ஆ சரிப்பா, போயிட்டு வா. எங்கதான் அஞ்சலி போன? இந்த காட்டுக்குள்ள உன்னை யாரையும் தனியா போக சொன்னது? எங்க பார்க் இருக்குன்னு கூட தெரியல. ஏன் அஞ்சலி இப்படி பண்ற? அஞ்சலி நீ எனக்கு வேணும் அஞ்சலி, எங்கதான் போன?
காதல் என்னை பிழிகிறதே, கண்ணீர் நதியாய் வழிகிறதே, நினைப்பதும் தொல்லை மறப்பதும் தொல்லை, வாழ்வே வலிக்கிறதே. காட்டில் தொலைந்த மழை துளி போல் கண்ணே நீயும் தொலைந்ததென்ன? நீரினை தேடும் வேரினை போல பெண்ணே உன்னை கண்டெடுப்பே.
ஏன் அஞ்சலி இப்படி பண்ற நீ? உன்னை தேடி நான் எவ்வளவு தூரம் வந்துட்டேன். நீ எங்கேயும் தனியா காட்டுக்குள்ளதான் போக மாட்டியேடி. உனக்கு பயம் இருக்கு. எதுக்கு அஞ்சலி எனக்காக இவ்வளவு தூரம் நீ செய்யற? உனக்காக இதுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போறேன்னே தெரியல அஞ்சலி. ஏன் அஞ்சலி இப்படி பண்ற? உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது அஞ்சலி. எங்க தாண்டி போன? நல்லா கண்ணை மூடி யோசிச்சு பாரு, அவ எங்க போயிருப்பான்னு.
ஹாய் சூர்யா, என்ன சூர்யா, இன்னைக்கு ஸ்பெஷல் டே போல உங்களுக்கு? ரொம்ப ஸ்பெஷல் டே போல சூர்யா. இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும் சூர்யா. ஹாய், இந்த காலேஜுக்கு புதுசா இருக்கீங்க?
ஹாய், இந்த காலேஜ்க்கு புதுசா நான் வந்திருக்கேன்.
ஓ, புதுசா வந்திருக்கீங்களா? உங்க பேரு?
என்னோட பேர் சூர்யா.
என்னோட பேர் அஞ்சலி. கை கொடுக்கலாமா?
தாராளமா கொடுக்கலாம்.
இனிமே நீங்களும் நானும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, நீங்களும் நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ். நான் யாருன்னு தெரியுமா?
எல்லாரும் ஒரே இது தானே. காலேஜ்ங்கிறது போது இந்த 3 வருஷம் தான். ஃப்ரெண்டா இருந்தா என்ன, யாரே நல்லா தெரிஞ்சுக்கணுமா? அது இல்லாம நீங்களும் இங்க படிக்க தான் வந்திருக்கீங்க, நானும் படிக்க தான் வந்திருக்கேன்.
படிக்க வரல, படிப்பு சொல்லி கொடுக்க வந்திருக்கேன்.
ஏங்க இப்படி விளையாடுறீங்க? உங்களை பார்த்தா ப்ரொஃபசர் மாதிரியா இருக்கு.
புரியல, அப்ப என்ன பார்த்தா ப்ரொஃபசர் மாதிரி தெரியலையா?
இல்லையே, சுத்தமா உங்களை பார்த்தா ப்ரொஃபசர் மாதிரி தெரியல, நடிக்காதீங்க. சரி, ஓகே ஓகே, பை, நான் வரேன், எனக்கு டைம் ஆயிருச்சு.
ஓ, என்ன என்ன பார்த்தா உண்மையாலுமே ப்ரொஃபசர் மாதிரி தெரியலையா?
தெரியல சூர்யா. என்ன ப்ரொஃபசரே, உங்களை பார்த்தா ப்ரொஃபசர் மாதிரியே தெரியல. எந்த டிபார்ட்மெண்ட்னு சொல்லுங்க, நான் கொண்டு போய் விடுறேன்.
நோ தேங்க்ஸ்மா, நானே போய்க்கிறேன்.
சரி, ஓகே, போய்க்கோங்க. By by. அடுத்த மீட்டிங்ல சந்திக்கலாம். பை.
பாய்மா, பாய்.
சாரி சூர்யா, எனக்கு டைம் ஆயிருச்சு. Bye bye.
அஞ்சலி, நின்னு நின்னு.
Bye bye Surya.
ரத்தினத்து தேரானாள், என் மனசுக்குள் சத்தமிடும் பூவானாள், என் பருவத்தை பயிர் செய்யும் நீரானாள், என் நெஞ்ச குளத்தில் பொன் கல்லை எறிந்தாள், அலையடங்கு முன் நெஞ்சத்தில் குதித்தாள், விழியால் நெஞ்சுடைத்து.